ஆடி ஆஃபர்க்கா. சுடி, மிடி, ஃப்ராக் எது எடுத்தாலுமே 200 தான்.
இப்போ நம்ம காமிக்கிறது, இப்போ நம்ம பாத்துட்டு இருக்கிறது இது 200ஆ?
ஆமா.
வெறும் 200 ரூபாய்க்கு இந்த ஐட்டம் கிடைக்குதுன்னா சத்தியமா நம்ப முடியலங்க. 200 ரூபாய்க்கு வேற லெவல் கலெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 2000 ரூபாய் பீஸ், 2170 ரூபா பீஸ், 2170 ரூபா பீஸ் வெறும் 200 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 200 ரூபாய் தான் 900 ரூபாய் பீஸ். ரேட்டை பாருங்க, 900 ரூபாய் பீஸ் வெறும் 200 ரூபா. 200க்கு இங்க பாருங்க. எல்லாமே பாதிக்கு பாதி விலை தான். எந்த ஆஃபர் பட்டு எடுத்தீங்கன்னாலும் 50% டிஸ்கவுண்ட். 450, 450, 450, 450 தாங்க. வேற லெவல் போங்க. இதெல்லாம் 100 ரூபாய் கிடைக்குதுன்னா நம்புவீங்களா? நம்பிதான் ஆகணும். எல்லாமே பியூர் காட்டன். ஆடிக்கு ஒரு டிஸ்கவுண்ட், அந்த டிஸ்கவுண்ட் ஒரு டிஸ்கவுண்ட். ஆக்சுவல் பிரைஸ் 380 ரூபா. ஒரு வாட்டி டிஸ்கவுண்ட் பண்ணி 330 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இப்போ அதையுமே ஜஸ்ட் 150 ருபீஸ், 150 ரூபாய்க்கு கொடுத்து. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்பவே சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல சூப்பரான வீடியோ உங்களுக்காக வரப்போகுது. உங்களுக்காக நம்ம Madurai யில இருக்கக்கூடிய வாசவி டெக்ஸ்டைல்ஸ்ல சூப்பர் ஆஃபர் போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த வீடியோ தான் நீங்க ஃபுல்லா பார்க்க போறீங்க. ஸோ தரமான ஆஃபரை மிஸ் பண்ணாம பார்க்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா எண்ட் வரைக்கும் பாருங்க. வாசவி டெக்ஸ்டைல்ஸ்க்கு வரணும் அப்படின்னா Madurai கீழவாசல் பஸ் ஸ்டாப் வந்துருங்க. பஸ் ஸ்டாப் பக்கத்துலயே தான் வாசவி டெக்ஸ்டைல்ஸ் லொக்கேட் ஆயிருக்கு. நீங்க எங்கேயும் போக தேவையில்ல. கீழவாசல் பஸ் ஸ்டாப்ல இறங்கிட்டு அப்படியே சுத்தி முத்தி பார்த்தாலே வாசவி டெக்ஸ்டைல்ஸை பிடிச்சிடலாம். ஸோ இந்த கடையோட சூப்பர் ஆஃபர் கலெக்ஷன்ஸை வாங்க வீடியோல போய் பார்க்கலாம். நம்ம வாசவி டெக்ஸ்டைல்ஸ்ல ஆடிக்கே ஆடி ஆஃபர் அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான பிராண்டட் வெரைட்டிஸ் ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே பாக்ஸ் பாக்ஸா உங்களுக்கு 500 ரூபாய், 1000 ரூபாய், 900 ரூபாய்க்கு வித் ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் வந்து 3+ ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. ஆடிக்கு ஒரு டிஸ்கவுண்ட், அந்த டிஸ்கவுண்ட் ஒரு டிஸ்கவுண்ட் அப்படின்ற மாதிரி. ஸோ அது என்ன அப்படின்றத நான் இப்போ சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இது பாத்தீங்களா, இதோட ஆக்சுவல் பிரைஸ் 380 ரூபா. ஒரு வாட்டி டிஸ்கவுண்ட் பண்ணி 330 ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. இப்போ அதையுமே ஜஸ்ட் 150 ருபீஸ், 150 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஆஃபர்ல நல்லா பண்ணிட்டு இருக்காங்க நம்மளுடைய வாசவி டெக்ஸ்டைல்ஸ்ல. கிட்ஸ் கலெக்ஷன்ல இருந்து உங்களுக்கு கேர்ள்ஸுக்கான கலெக்ஷன் வரைக்கும், சிறுசுல இருந்து பெருசு வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா 3/3 ஆஃபருங்க. 1ல 3ல 1 பங்கு. எப்படி சொல்றதுன்னே எனக்கு தெரியல. இது எந்த ஒரு இதுல லிஸ்ட்ல சேர்ப்பீங்கன்னே தெரியல. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கம்மியான பிரைஸ்ல சூப்பர் டிஸ்கவுண்ட் செம்ம டமாக்கா சேல்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 280 வித்தது, 220, இப்போ வந்து ஜஸ்ட் 180 ருபீஸ், 180 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நல்ல அருமையான பாப்கார்ன் பேண்ட்டு குழந்தைங்களுக்கு. இதெல்லாம் ஒரு 2 வயசு குழந்தைக்கு சரியா வரும், சூப்பரா இருக்கும். இதுல கலர்ஸ் டிசைன்ஸ் எல்லாமே இருக்காப்பா?
ஆ இருக்குக்கா.
ஓகே, இதுல கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய கிடைக்குதுங்க. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே ஆஃபர் தான். இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு ஹைஃபை வெஸ்டர்ன் கலெக்ஷன். அதுலேயே கொஞ்சம் ட்ரெடிஷ்னலா இருக்கட்டும் அப்படின்றதுக்காண்டி நல்லா சுரஸ்கி ஸ்டோன்ல சூப்பரான ஒரு பிரிண்டட் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குது. ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்ல தான் கிடைக்குது. இது எல்லாமே எல்லாமே ஆஃபர். ஸோ எல்லாமே எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே 3 மடங்கு ரேட் இருந்தது, இப்போ ஒரு மடங்கா குறைஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். 300 ரூபாய்க்கு வித்ததெல்லாம் 100 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஆஃபர் ஜஸ்ட் 150 ரூபாயில இருந்தே கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்குது இங்க. அருமையான ஒரு வெஸ்டர்ன் மேக்ஸி ஸ்டைல் கவுனு ஃபுல்லாவே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லா வந்து ஒரு டேக் வச்சு இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரில் வச்சு சூப்பராக இருக்குது. Heavy imported branded quality cloth ரொம்ப அழகாக இருக்குது. ஸோ இதுவுமே உங்களுக்கு ஆஃபர் தான், வித் லெகினோட வந்துடுது. இதுவுமே வந்து உங்களுக்கு இம்போர்ட்டட் குவாலிட்டி நல்ல வெஸ்டர்ன் ஸ்டைல் ஃப்ராக் தான், சூப்பராக இருக்குது பாருங்க. இதுவுமே செம்ம ஆஃபர்ல போயிட்டு இருக்குது. ஜஸ்ட் 250 ருபீஸ்க்கு இந்த ஹெவி ஹைஃபை பிராண்டட் கலெக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. செம்ம அழகா இருக்கு பாத்தீங்களா? வித் லெகினோட லாவெண்டர் கலரு, நல்ல ஒரு imported quality western style gown செம்மையா இருக்கு. இது வந்து ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன் அப்படின்னு நினைக்கிறேன். ஓப்பன் பண்ணிட்டாங்க, பார்க்கலாம். வாவ், சூப்பர் செலிபிரிட்டி கலெக்ஷன் மாதிரி இருக்கு பாருங்க. நச்சுன்னு இருக்கு, செமையா இருக்கு. ஃபுல்லா டிஜிட்டல் ஃப்ளோர் பிரிண்டட் டிசைன்ஸ் போட்டு ரொம்ப அழகான ஒரு வெரைட்டியா இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு 500 ரூபாய் 600 ரூபாய்க்கு மேலே கொடுக்கக்கூடிய ஐட்டம்ஸ் இப்போ வந்து உங்களுக்கு ஆஃபர்ல 400 ப்ளஸ் ரேஞ்சஸ்ல வித் லெகினோட, பிராண்டட் லெகினோட கிடைச்சிட்டு இருக்குது. இங்க இருக்கக்கூடிய எல்லா ஐட்டம்ஸுமே ஆஃபர் தான். இங்க பாருங்க, பாக்ஸ் பாக்ஸா பாக்ஸ் பாக்ஸா ரேக் ரேக்கா இங்க என்னென்ன இருக்கோ எல்லாமே ஆஃபர் தான். எல்லாமே ப்ரைஸ் வைஸ் ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாம் ஹைஃபை ஹெவி பிராண்டட் வெரைட்டி, ஆடிக்காக ஸ்பெஷல் சேலுக்காக சூப்பரான ஒரு ஐட்டமா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான பட்டர்ஃப்ளை ஹேண்டு, ஃப்ரில் ஹேண்ட் வச்சு வெஸ்டர்ன் ஸ்டைலில் ஒரு சூப்பரான ஒரு பிளாஸோ கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து சார்ஜெட்ல செம்ம அழகான ஒரு டிஜிட்டல் பிரிண்டட் ஃப்ளோரல் டிசைனோட ஒரு சூப்பரான பாட்டம் ரொம்ப அழகா இருக்கும். ரெண்டையும் நீங்க மெர்ச் பண்ணி குழந்தைங்களுக்கு போட்டு விடும்போது ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைல் ரெயின்போ கவுன், நல்ல ட்ரெண்டிங்கான ஒரு கலெக்ஷன். ஸோ இது எல்லாமே நீங்க வந்துட்டு ஷோரூம் போய் வாங்குனீங்க அப்படின்னா 1000 2000 கொடுத்து வாங்கினா, பட் இங்கே வந்துட்டு உங்களுக்கு ஆஃபர் தான். ஃபுல்லாவே வந்துட்டு 300 ரூபா பொருளை வெறும் 150 ரூபாய்க்கு கிடைக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஹெவியான ஹைஃபையான கலெக்ஷன், ட்ரெடிஷ்னல் கலெக்ஷன் சூப்பராக இருக்கு. சீக்வன்ஸ் ஒர்க் வச்சு செம்மையாக கொடுத்துருக்குறாங்க. நெக் எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு. இதுக்கு வந்து ஒரு சராரா பாட்டம் கொடுத்துருக்காங்க. ஸோ சராரா தான் இது. பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பாட்டில் கிரீன் கலரு, அதுக்கு வந்து ஷாலும் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்லா ஹெவி ஸ்டைலுங்க, செம்மையாக இருக்கும். அதெல்லாம் போட்டாங்கன்னா குழந்தைங்களுக்கு போட்டு விட்டாங்கன்னா சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்களா, துணி பார்த்தாலே தெரியுதா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நல்ல ஹெவியான பயோவாஸ் காட்டன் ஐட்டம்ங்க, நல்ல இம்போர்ட்டட் குவாலிட்டி கிளாத்து, ரொம்ப அழகான ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைல் கவுன் சூப்பராக இருக்கு. ஸோ இதுவே உங்களுக்கு ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 மடங்கு ஆஃபர் அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாம் செம்மையா கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ டபுள் டிஸ்கவுண்ட் ஆஃபருங்க. இதுல வந்துட்டு உங்களுக்கு வந்து மிடி இருக்கு, குழந்தைங்களுக்கு வெஸ்டர்ன் ஸ்டைல் கவுன் இருக்குது, சோலி இருக்கு, சுடிதார் இருக்குது, எல்லா ஐட்டமுமே இருக்குது. ஸோ எது வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கான ஸ்கர்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எம்ப்ராய்டரி கூட செம்மையாக இருக்குது. இது நல்லா ஒரு பட்டு ஸ்டைலில் உங்களுக்கு ஆரி ஒர்க் போட்டு ஒரு வெஸ்டர்ன் ஸ்டைலில் ஸ்கர்ட் கொடுத்துருக்காங்க. Digital printed skirt, foil printed டிசைன்ஸோட இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா, செம்மையாக இருக்குது. ஃபுல்லாகவே வந்துட்டு உங்களுக்கு ஹெவி ஐட்டம் எல்லாமே வந்து function wear collection, heavy collection எல்லாத்தையுமே ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஃபர் அப்படின்னா ஏதோ வந்துட்டு எல்லா இடங்கள்லையும் நிறைய வந்துட்டு எக்ஸஸ் பீஸ் தான் கொடுப்பாங்க அப்படின்னு மக்கள் நினைப்பாங்க. பட் இங்கே வந்து வாசவியில வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ் ஐட்டம், ஃபுல்லாகவே heavy item, function wear item, party wear items ஹெவி ரெகுலர் யூஸ் ஐட்டம்ஸ் அப்படின்னு சொல்றலாம், function use items, heavy function use items அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஹெவி கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்பவே செம்மையா இருக்கு பாருங்க. கலெக்ஷன்ஸ் வந்து அருமையா இருக்கு. எல்லாமே ரேட் வைஸ் டிஸ்கவுண்ட் தாங்க. 600 ரூபா அப்படின்னா அப்படியே நீங்க பாதிக்கு பாதி கனெக்ட் பண்ணிக்கோங்க. 400 ரூபா அவ்வளோதான் அதோட ப்ரைஸ். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 45% அபவ் டிஸ்கவுண்ட் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாமே வந்துட்டு ஒரு 10 வயசு குழந்தைங்க போடுறதுக்கு கரெக்டாக வரும். லெகின்ஸ் வித் லெகின்ஸோட சூப்பராக இருக்கு பாருங்க. இதை பார்த்தீங்களா, செம சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா, அருமையாக இருக்குதுங்க. Heavy item. So இப்போ இதோட ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா 1060 ரூபாய்க்கு வித்தது. 800 ரூபாய்க்கு டிஸ்கவுண்ட் பண்ணி திரும்ப அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் பண்ணி 500 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டையே டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். 1000 ரூபாய் பாதிக்கு பாதி டிஸ்கவுண்ட், 50% டிஸ்கவுண்ட் 500 ரூபாய்க்கு கிடச்சிட்டு இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா செம சூப்பரான ஒரு ஐட்டம் இருக்குது. 960 ரூபாய்க்கு வித்த அழகான சோலி. ஸோ 700லேருந்து டிஸ்கவுண்ட் ஆகி உங்களுக்கு வந்து ஜஸ்ட் 450 ருபீஸ், 450 ரூபாயில கிடச்சிட்டு இருக்குது. இப்போ நம்ம பார்த்த எல்லா ஐட்டம்ஸுமே அப்படிதான் 400க்குள்ளே தான் இருக்குது. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அருமையான அழகான மிடி சூப்பராக இருக்கு. கிளாத் வைஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமா இருக்கு. அருமையான கிளாத்து செம்மையா இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 400 ருபீஸ், 400 400 ரூபாய் மட்டும்தான். ரொம்ப சூப்பராக இருக்கு, ஹைஃபையா இருக்குது. எல்லாமே வந்து heavy item, heavy style item தான். ஸோ இதனுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1500 ரூபா ப்ராடக்ட்டுங்க. 1500 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய ஒரு அழகான செம்மையான சராரா கலெக்ஷனு. எல்லாமே உங்களுக்கு 700 ப்ளஸ் ரேஞ்சஸில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க, 700 800ல. ஸோ இந்த மாதிரி ஹெவி ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு அப்படியே பாதிக்கு பாதி ரேட் டிஸ்கவுண்ட் பண்ணிக்கோங்க. 1500 ரூபான்னா அதில் பாதி 750 ரூபா, அவ்வளோதான் ரேட்டு. அதே மாதிரி 500 ரூபா அப்படின்னா ஜஸ்ட் 250 ருபீஸ். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. எப்பா ஃபேன்சிலையும் ஃபேன்சி, அவ்வளோ ஃபேன்சி, அருமையாக அட்டகாசமாக இருக்குது. செம்மையான ஒரு மேக்ஸி ஸ்டைல் சோலி சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளுடைய வாசவியில கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்துட்டு நல்லா ஹெவி ரங்கோலி கிளாத்ல சூப்பராக போட்டிருக்கக்கூடிய ஒரு மிடி சோலி கலெக்ஷன் நல்லா இருக்கு பார்த்தீங்களா, செம்மையா இருக்குது. ஸோ இதுலேயும் நிறைய டிசைன் ஸ்டைல்ஸ் வெரைட்டிஸ் எல்லாமே கிடைக்குதுங்க. ரொம்ப அழகா இருக்குது, சூப்பராக இருக்கு. ஃபுல்லாக ஃபாயில் பிரிண்டர்ல ஒரு இம்போர்ட்டட் குவாலிட்டி, ரொம்ப வெஸ்டர்ன் ஸ்டைலில் க்யூட்டாக இருக்கக்கூடிய ஒரு மேக்ஸி கலெக்ஷன். பிளாக் லவர்ஸ்க்காக ஸ்பெஷல் பிரின்சஸ் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப அழகான ஒரு ஃப்ராக் சூப்பராக இருக்குது, செம்மையா இருக்கு. ஸோ இதுவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ட்ரெடிஷ்னல் டைப்ல வேணும்னு கேட்குறவங்களுக்காக நிறைய ஐட்டம்ஸை ட்ரெடிஷ்னல் டைப் ஐட்டம்ஸையும் மேக்ஸில ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. எவ்வளோ ஃப்ரில் வச்சிருக்கு பாருங்க. எப்பா போட்டா வந்து நல்லா சூப்பராக இருக்கும், கும்முன்னு இருக்கும். அவ்வளோ அழகான கலெக்ஷன். இதெல்லாம் ஜஸ்ட் 450 ருபீஸ் தான், 450 ரூபா மட்டும்தான் இதோட ப்ரைஸ். ஸோ ப்ரைஸ் வைஸ் கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு பாதிக்கு பாதி டிஸ்கவுண்ட்.
இதெல்லாம் பாருங்க எவ்வளோ க்யூட்டா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி டிசைன்லாம் நீங்க எங்க தேடினாலும் கிடைக்காது. இந்த மாதிரி யூனிக் டிசைன்ஸ், ஹெவி குவாலிட்டி, ரொம்ப அழகான ஐட்டம்ஸ் எல்லாத்தையுமே ஆஃபர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஆஃபர்னு கொடுக்கறதுக்காண்டி கொடுக்கலைங்க, ஆஃபர்ன்றது என்னைக்குமே மக்கள் மனசுல நிலைச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. வாசவி டெக்ஸ்டைல்ஸ்ல கலெக்ஷன்ஸ் அந்த அளவுக்கு குமிஞ்சு கிடக்குது, கொட்டி கிடக்குது. ஸோ வேணுன்றவங்க ரொம்ப அழகா வந்து மெமரபிளா எப்போதுமே ஒரு ட்ரெஸ்ஸை வந்து யூஸ் பண்ணணும், அதுவும் குவாலிட்டியா ரொம்ப நாளைக்கு உழைக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமா அந்த ஆடி சேலை யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்ட்டி வியர் கலெக்ஷன் ஜஸ்ட் 350 ரூபாய், 350 ருபீஸ். இதுல கலர்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ இப்போ சிங்கிள் சிங்கிள் பீஸா அப்படின்னு சொல்லி யோசிப்பீங்க. நிறைய ஐட்டம்ஸ்லாம் உங்களுக்கு வந்து கலர்ஸும் அவைலபிள் இருக்கு, டிசைன்ஸும் கிடைக்குங்க உங்களுக்கு. ஆஃபர்ல இவ்வளோ கலெக்ஷன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ்ஸே பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. வேற லெவல் கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் ஆஃபர்ல அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ப்ரைஸ் உங்களுக்கு 400 ரூபாய் தானா? 450, ஜஸ்ட் 450 ருபீஸ். எப்பா உண்மையிலே வேற லெவல்ல இருக்கு, ஹெவி கலெக்ஷன். ஸோ இது எல்லாமே நீங்க கடைகள்ல, ஷோரூம்ஸ்ல, பெரிய ஷோரூம்ஸ்ல போய் எடுக்கும் போது எவ்வளவு தெரியுமா வரும்? ஒரு 1200 ரூபாய் வரும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாசவி டெக்ஸ்டைல்ஸ்ல வெறும் 400, 400 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. 1400 ரூபாய் ப்ராடக்ட் உங்களுக்கு 400 ரூபாய் கிடைச்சிட்டு இருக்குது. எவ்வளவு அருமையா இருக்குன்னு பாருங்க. இதை பாருங்க, இது சூப்பர்வா இருக்குது. நல்ல heavy party wear satin style item, நல்ல கான்ட்ராஸ்ட் மிக்ஸ் பேஸ்ல ஒரு சூப்பரான மேக்ஸியா கொடுத்துருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்கு, ரொம்ப அழகா இருக்குது. ஓகே, ஆடி முடிகிற வரைக்கும். அது போக வந்து இன்னும் ஸ்டாக் இருந்துச்சு அப்படின்னா மக்கள் விரும்புனாங்கன்னா மறுபடியும் கூட ஆஃபரை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க. மேக்ஸிமம் நீங்க இந்த ஒரு 1 மந்த்துக்குள்ள இல்ல வந்துட்டு இந்த 2 வீக்ஸ்க்குள்ள வந்து எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட். இதுவும் 400 ரூபா தாங்க. எப்பா செம்மையா இருக்குது. இதெல்லாம் வந்து 400 ரூபாய் கிடைக்குதுன்னா யாராச்சும் நம்புவாங்களா? ஆனா இந்த வீடியோ பாக்குறவங்க நம்பிதான் ஆகணும். வாசவியில 400 ருபீஸ்க்கு இந்த சூப்பரான கலெக்ஷனை கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் ஹெவி பிரைடல் லெஹங்கா ஸ்டைல் இருக்கு. அந்த அளவுக்கு அழகான ஒரு ஒர்க் வந்து ஜரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு. ஜஸ்ட் 400 ருபீஸ்க்கு கிடைச்சிட்டு இருக்குது. வெரைட்டிஸ் எக்கச்சக்கமா இருக்கு, கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்கு. எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா western style collection, unique collection, branded collection, imported variety. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரேரான பீசஸ் 450 ருபீஸ்க்கு சூப்பர் வாவ் கலெக்ஷன் கிடைச்சிட்டு இருக்குது. எல்லா சைஸுமே இருக்குங்க. வீடியோ பாக்குறவங்க சைஸ் கேட்பீங்க, அப்புறம் வந்து ரேட் நம்ம மேக்ஸிமம் சொல்லியாச்சு. எல்லாமே பாதிக்கு பாதி டிஸ்கவுண்ட். அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ரேரா சில ஐட்டம்ஸ் மட்டும் 1/3 டிஸ்கவுண்ட். ஓகேவா? ஸோ ரேட்டு கேட்டீங்க, அடுத்ததாக சைஸ் கேட்பீங்க. எல்லா சைஸஸுமே இருக்குதுங்க. குழந்தைங்க சைஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு பார்ன் பேபிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. ஸோ அப் டு 16 வரைக்குமே எக்கச்சக்கமான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. உங்களுக்கு size wise all sizes available. எல்லாமே வந்து உங்களுக்கு ஆஃபர்லேயும் கிடைச்சிட்டு இருக்குது.
இதை பாருங்க, சூப்பராக இருக்கா? அழகான ஒரு கோட் டைப் சோலி செமையா இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ஹெவி ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸில் ஆடி ஆஃபர்ல, ஆஃபருக்கு ஆஃபர்ல ஒரு 1000 ரூபாய 500 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ 1000 ரூபாய் வித்த எல்லா ஐட்டம்ஸுமே மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்றதை விட ஃபுல் பாதிக்கு பாதி அசல் ரேட்டே டிஸ்கவுண்ட் அப்படின்ற மாதிரி அவ்வளோ அருமையாக கொடுத்துட்டு இருக்காங்க. எப்படி இருக்கு ரெயின்போ கவுன்? செம்மையா இருக்கா? சூப்பராக இருக்கு. அவ்வளோ அழகா இருந்துச்சு இதெல்லாம் பார்க்கும்போது, செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாமே ரொம்ப ரொம்ப சூப்பர் சேல்ல, டமாக்கா சேல்ல போயிட்டு இருக்குது. கம்மியான சீப்பான பிரைஸ்ல அள்ளிக்க. 100 ரூபா 100 ரூபா எதை எடுத்தாலுமே 100 ரூபா மட்டும்தாங்க. 100 ருபீஸ்ல கிட்ஸ் கலெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. 100 ருபீஸ்ல என்னென்ன சைஸ் ஷர்ட்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க குழந்தைங்களுக்கு?
ஒரு வயசுல இருந்து 10 வயசு பசங்க வரைக்கும்.
ஒரு வயசுல இருந்து 10 வயசு வரைக்குமே 100 ருபீஸ்ல ஷர்ட்ஸ் கிடைச்சிட்டு இருக்குது. இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே அந்த 100 ரூபாய் ஆஃபர் ஷர்ட் தான். இதுல வந்து heavy cotton printed mix and மேட்ச்ல ஸ்டைல்ல செம்ம சூப்பரான டிசைன்ஸ் எல்லாமே கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் 100 ரூபாய் கிடைக்குதுன்னா நம்புவீங்களா? நம்பிதான் ஆகணும். எல்லாமே பியூர் காட்டன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கோட் ஸ்டைல்ல ரொம்ப அழகா இருக்கு, அருமையா இருக்கு. வேற லெவல் கலெக்ஷனா இருக்குங்க. ஜஸ்ட் 100 ரூபாய், 100 ருபீஸ் மட்டும்தான். எவ்வளவு அழகா கியூட்டா இருக்குன்னு பாருங்க. 100 ரூபாய்க்கு சூப்பரான கலெக்ஷன். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வயசுல இருந்து ஒரு 4 வயசு வரைக்கும் போட்டுக்கிற மாதிரியான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்தோம். இது ஃபுல்லாவே 150, எல்லாமே 150 தானா?
150.
இதுல வந்து பாருங்க, காட்டன் பிரிண்டட் ஷர்ட் இருக்கு, ஜீன் டைப் இருக்குது, உங்களுக்கு வந்து சிங்கிள் பாக்கெட் இருக்கு, பிரிண்டட் ஷர்ட் கலெக்ஷன் இருக்குது, கலர்ஸ் நிறைய இருக்கு, எல்லாமே ஃபுல் ஹேண்ட்ல இருக்குது. இதெல்லாம் வந்துட்டு பிளைன்லேயே வந்துட்டு உங்களுக்கு நல்ல அழகான ஒரு சூப்பரான ஐட்டம். ஜீனு கூட இப்ப காமிச்சாங்க இல்லையா, இவங்க காமிச்ச ஜீனு கூட 150 ரூபா மட்டும்தான். ஜஸ்ட் 150 ருபீஸ்ல இந்த சூப்பரான ஷர்ட் எல்லாமே கிடைக்கும்.
இது எல்லாமே 200.
இது எல்லாம் 200.
இது 200.
ஓகே, 200 ரூபாய் ஷர்ட்டுங்க. இது எல்லாமே எந்த வயசுல இருந்து எந்த வயசு வரைக்கும் இருக்கு?
ஒரு வயசுல இருந்து 10 வயசு வரைக்கும் இருக்கு.
ஓகே, 1 to 10 வயசு. 100 ரூபாயில இருந்து 150 ரூபாயில இருந்து இப்ப 200 ரூபாய் ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டு இருக்கீங்க. வேற லெவல்ல இருக்கு பாருங்க. இதுல சைஸ் வைஸ் மிக்ஸ் அண்ட் மேட்சா இருக்கு. இங்க நம்ம காமிக்கிறது மட்டும் கிடையாது, இங்க இருக்கக்கூடிய எல்லா ஷர்ட் கலெக்ஷன்ஸுமே, இந்த ரேக்ல இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸ், இதுல இருக்கக்கூடிய எல்லா கலெக்ஷன்ஸ் அண்ட் இந்த இங்க இருக்கக்கூடிய இந்த ஃப்ளோர்ல இருக்கக்கூடிய எல்லாமே, இது 4th floor உங்களுக்கு, 3rd floor, 4th floor, எல்லா ஃப்ளோர்லயுமே உங்களுக்கு ஆஃபர் போட்டிருக்காங்க. அதுல இப்ப நம்ம பார்த்துட்டு இருக்க 3rd ஃப்ளோர்ல பாய்ஸுக்கான கிட்ஸ் கலெக்ஷன்ல எல்லாமே ஆஃபர் தான். இது எவ்வளவு வருது?
200 தான் எல்லாமே.
200. இதுவும் 200 ரூபா தானாங்க. ஜீன்ல கார்கோ டைப் எல்லாமே இருக்கா?
எல்லாமே இருக்கு.
ஓகே, எல்லா ஜீனுமே 200 ரூபான்னு அப்பா உண்மையிலே நம்ப முடியல. 200 ரூபாய்க்கு எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு பாருங்க, செம்மையா இருக்குதுங்க. 200 ரூபாய்க்கு இந்த பேண்ட்லாம் எங்கேயுமே வாங்க முடியாது. ஜஸ்ட் 200 ருபீஸ். கலர்ஸ் எல்லாமே சூப்பரா இருக்கு, வித் பெல்ட்டோட வந்துருது. 200 ரூபாய்க்கு எப்படிப்பட்ட ஜீன் கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. சைஸ் வைஸ் உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 2 வயசு 1 வயசு குழந்தையில இருந்தே உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
ஒரு வயசுல இருந்து 15 வயசு.
15 வயசு வரைக்குமே கிடைக்குது, 15 இயர்ஸ் வரைக்கும்.
இங்க பாருங்க, இதெல்லாம் வந்து மிலிட்ரி டைப் கார்கோ ஜீன் சூப்பரா இருக்கு. கலர் ஷார்ட்ஸ்லாம் சான்ஸ்லெஸ் கலரு. ஸோ 100 ரூபாய்க்கு சட்டையும் பேண்ட்டு வாங்கிட்டீங்க அப்படின்னா ராயலா நீங்க உங்க குழந்தைய எங்க வேணாலும் கூட்டிட்டு போகலாம். அந்த அளவுக்கு அருமையான வெரைட்டி கலெக்ஷன் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்கு ஆஃபர்ல. இது பாருங்க, ஃபுல் பேண்ட் ஷர்ட் சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல் பேண்ட் ஷர்ட்ல உங்களுக்கு வந்து டிஷர்ட் டைப் பயோவாஸ் காட்டன்லயும் இருக்குது. அப்புறமா வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஃபுல்லா வந்து ஜீன் டைப்லயும் இருக்குது. எல்லா டைப்லயும் இந்த ஐட்டம் கிடைச்சிட்டு இருக்குது. ஜஸ்ட் ருபீஸ் எவ்வளவு சொல்லிருங்க? 300, 300 ரூபாய்.
450, டிஸ்கவுண்ட் போக 300.
ஓகே, ஸோ 300 ரூபாய்க்கு இந்த ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. இது வந்து டிஸ்கவுண்ட் ரேட்டுங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ஹெவி டிஸ்கவுண்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. இதுவுமே வந்து ஒரு cotton biowash with jean full pant shirt தான். ஸோ உங்களுக்கு டிஷர்ட் டைப்ல ஷர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. அழகான ஜீன் கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கு. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா cotton shirt. So full செட்டே உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா 300 ரூபாய் 400 ரூபாய் ரேஞ்சஸ்ல நல்ல ஹைஃபையான வெஸ்டர்ன் ஸ்டைல் கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிடைச்சிட்டு இருக்குது. ஒரு பிளாக் கலர் ஷர்ட்டுக்கு ஒரு கிரே கலர் ஜீன் கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த over coat type, kabaddi type அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த ஐட்டம் செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க, அருமையா இருக்குது. இதுக்கான பேண்ட் ஜீன்ல நல்லா வந்து உங்களுக்கு contrast stripe with print work கொடுத்துருக்காங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ இதுவுமே ரொம்ப கம்மியான பிரைஸ் தான். ஷ்ரவானி டைப் கோட் சூப்பரா இருக்கு பாத்தீங்களா, செம்மையா இருக்கு. இதோட பிரைஸ் உங்களுக்கு எவ்வளவு வருது?
900 ரூபா. ஆடி ஆஃபர்னால 300 தான்.
300. 900 ரூபாய் ஐட்டம் 300 கொடுத்துட்டு இருக்காங்க. ஆடி ஆஃபர்னால 900 ரூபாய் கொடுக்குற ஐட்டம் வந்து ஜஸ்ட் 300க்கு ஷ்ரவானி. ஹெவி கோட்டுங்க, ஹெவி கோட். இந்த கோட் எவ்வளவு வருது? Heavy coat with full pant
740, discount போக 300 ரூபா.
300 ரூபாங்க. 740 ரூபாய்க்கு வித்தது ஜஸ்ட் 300 ரூபாய். 300க்கு இந்த கோட், அதுவும் வந்து ஹெவியான ஃபேப்ரிக் வித் டையோட சூப்பரா இருக்கு. இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது. இதை பாருங்க, செம்மையா இருக்குது. ஸோ ஆடி ஆஃபர்ல ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்குறதுக்கு மக்கள் குமிஞ்சிட்டே இருக்காங்க. அதனால நீங்க வாங்குறவங்க டக்குன்னு வந்துருங்க. உங்களுக்கு நாய்ஸா இருக்கும், க்ரௌடா இருக்கும், ஐட்டம்ஸ் இவ்வளவு சீப்பான ரேட்ல கிடைக்காதுன்றதுனால எல்லாருமே வந்து வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்களும் டக்குன்னு வந்து வாங்கிருங்க. நல்ல ஒரு சூப்பரான ஷவானி 300 ரூபா தான். சான்ஸ்லெஸ் பிரைஸுங்க இதெல்லாம் 300 ரூபா தாங்க, ஜஸ்ட் 300க்கு. இதெல்லாம் எங்கேயுமே கிடைக்காது, வாய்ப்பே இல்லை மக்களே. உண்மையிலே சொல்றேன், வியாபாரியா இருந்தாலும் சரி, ரீட்டைல் வேணாலும் சரி, இந்த மாதிரி ரேர் பீஸ் எல்லாம் எங்கேயும் அமையாது. யூஸ் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஃப்ளோர்லயும் செம்மையான ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இந்த ஃப்ளோர்ல ஆஃபரை கேட்டு நான் அதிர்ச்சி ஆயிட்டேங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு, சூப்பராவா இருக்கு. இங்க வந்து 14 வயசுல இருந்து XXL வரைக்கும் சைசஸ் வச்சிருக்காங்க. 14 to XXL size உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஆஃபர்ல கொடுக்குறாங்க. என்ன ஆஃபர் சொல்லிருங்களேன்.
ஆடி ஆஃபர் 200 தான் எது எடுத்தாலுமே.
ஓகே, எது எடுத்தாலும் 200னா இப்ப நம்ம வீடியோல காமிச்சிட்டு இருக்க இதுவுமே 200ஆ?
200 தான்க்கா.
200னா நம்பவே முடியலங்க. ஆனா நம்பிதான் ஆகணும், அவ்வளவு சூப்பரா இருக்கு. ஹெவியான ஃபேன்சி வெரைட்டி.
எங்க போனாலும் உலகத்துல எங்க சுத்தினாலும் இந்த ரேட்டுக்கு எடுக்க முடியாது. வெறும் 200 ரூபாய்க்கு மட்டும்தான் இந்த ஐட்டம் கிடைச்சிட்டு இருக்குது. இங்க வந்து XXL வரைக்கும் கலெக்ஷன் இருக்குது. அடுத்த பீஸ் ஓபன் பண்றாங்க, பாக்கலாம். இங்க பாருங்க, செம்மையா இருக்கா? சூப்பரா இருக்கு. ரொம்ப அழகா அப்படியே சேலையை விரிச்சு காமிக்கிற மாதிரி இந்த ஃபுல் அம்பர்ல ஹெவி ஃபேன்சி குர்த்தியை விரிச்சு காமிச்சிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும். சூப்பரா இருக்கு பாருங்க. வெறும் 200 ருபீஸுக்கு இந்த கலெக்ஷனும் கிடைச்சிட்டு இருக்கு. இது என்ன சைஸுங்க?
இது XXL.
XXL. XXL சைஸுங்க. உங்களுக்கு ஜஸ்ட் 200 கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. செம்மையா இருக்குது, அருமையா இருக்கு. XXL என்னோட சைஸே 200 ரூபாய்க்கு, அதுவும் இவ்வளவு ஹெவி ஃபேன்சியா கிடைக்குதுன்னா நம்பவே முடியல. அடுத்தடுத்து பார்க்கணும் ரொம்ப ஆர்வமா இருக்கு எனக்கேவும். ஸோ பார்க்கலாம். இங்க பாருங்க எவ்வளவு கியூட்டா இருக்குன்னு பாருங்க. வாவ் வாவ், இதுவும் 200 ரூபா தானா?
ஆமாங்கக்கா,
எல்லாமே 200 ரூபானா எப்படி இந்த ரேட்டு கொடுக்குறாங்கன்னு தாங்க தெரியல. சீரியஸாவே என்னால் நம்ப முடியல. மக்களே, வியாபாரிகள்லாம் யாராவது இருந்தீங்கன்னா அள்ளிக்கிங்க. இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு ரோட் சைட் சேல்ல 300 ரூபான்னு போட்டா கூட கண்ணை மூடி தீபாவளிக்கு எடுத்துருவாங்க. சூப்பர் ப்ராஃபிட் பாத்துடலாம். இதுவும் 200 ரூபாயா?
200 ரூபா தான்.
வெறும் 200 ரூபாய்க்கு இதெல்லாம் எப்படி கொடுக்குறீங்க? அப்பா, ஹெவி ஃபேன்சி மேக்ஸிங்க. ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா aari stone beads attach, pure beads attach. வெறும் 200 ரூபாங்க. 200 ருபீஸுக்கு இந்த ஃபுல் மேக்ஸி கிடைச்சிக்கிட்டு இருக்குது. ஒரு 16 வயசு பொண்ணுக்கு போட்டா நச்சுன்னு இருக்கும். 200 ரூபாய்க்கு ஃபுல்லா ஃபேன்சி குர்த்திஸும் சுடிதாரும் தான் கொடுக்குறாங்கன்னு பாத்தீங்கன்னா 200 ரூபாய்க்கு மிடி கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 200 ருபீஸ்க்கு மிடியும் கிடைச்சிட்டு இருக்குது. இந்த மிடி வந்து பாத்தீங்கன்னா இதுவும் XXL size வரைக்குமே இருக்குங்க. இதுவும் ஜஸ்ட் 200 ரூபா, 200 ருபீஸ் மட்டும்தான். சான்ஸ்லெஸ் பிரைஸ், சான்ஸ்லெஸ் ரேட்டு. நம்ப முடியல, நம்ப முடியலன்னாலும் நிஜம் இதுதாங்க. வீடியோல காமிச்சிட்டு இருக்க எல்லாமே 200 ரூபாய் மட்டும்தான். இந்த ஆஃபர் ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும்தான் அள்ளிக்கங்க. 200 ரூபாய்க்கு வேற லெவல் கலெக்ஷன் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்குது, அருமையான கலெக்ஷன். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா western and traditional style mixed, சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகான அருமையான ஒரு மிடி, ரொம்ப சூப்பரான ஒரு ஃப்ளீட்டட் ஒர்க் இருக்கக்கூடிய ஒரு பாவாடை அண்ட் டாப் வந்து பாத்தீங்கன்னா ஃபேன்சி ட்ரெண்டிங்கா கொடுத்துருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்குது. இதுவுமே 200 ரூபா தான். அதுலயே வந்து உங்களுக்கு ஒரு 16-17 வயசு பொண்ணுக்கான பெரிய சைஸ் சோலி டைப் மிடி ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. 200 ரூபாய் தாங்க, ஜஸ்ட் 200 மட்டும்தான். எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் வந்து ட்ரெடிஷ்னல் டைப், நல்ல காட்டன்ல, சில்க் காட்டன்ல உங்களுக்கு வந்து பாவாடை கொடுத்துருக்காங்க. ரொம்ப கியூட்டா இருக்கு, அருமையா இருக்கு. 200 ரூபாய், ஜஸ்ட் 200. எப்பா எப்பா வேற லெவல்ல ரொம்ப அழகான ஒரு சூப்பரான கனகாம்பர கலரு. அதுக்கு வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா மேட்சிங்கா சூப்பரான ஒரு பாட்டம்க்கு ரொம்ப அப்படியே எடுத்து கொடுக்குற மாதிரி சூப்பர் ஐவரி கலர்ல டாப் கொடுத்துருக்காங்க. டாப் பாருங்க எவ்வளவு ஃபேன்சியா இருக்குன்னு. 200 ரூபாய் தானா இதுவும்?
200 ரூபா தான்.
சத்தியமா நம்ப முடியல. இங்க பாருங்க, 2000 ரூபாய் பீஸ், 2170 ரூபா பீஸ், 2170 ரூபா பீஸ வெறும் 200 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சான்ஸ்லெஸ், சான்ஸ்லெஸ். டக்குன்னு வந்து அள்ளிக்கங்க. இந்த தடவை தீபாவளிக்கு நீங்க தான் அடிச்சு நொறுக்கி விடுறீங்க. செம்மையா இருக்கு பாருங்க. இதெல்லாம் ஹெவி ஃபேன்சி, செம்ம கியூட்டா இருக்கும். ஸோ பொறுமையா உட்காந்து நானே நிறைய எடுத்துருவேன்னு நினைக்கிறேன். அருமையா இருக்கு, அவ்வளவு சூப்பரா இருக்கு. 200, 200 ரூபாய்க்கு இதெல்லாம் பாசிபிளா அப்படின்னு கேட்டா எஸ் பாசிபிள். ஜஸ்ட் 200 ருபீஸுக்கு இந்த அருமையான வெரைட்டி கிடைச்சிட்டு இருக்குது. 200 ரூபாய். இதெல்லாம் 900 ரூபாய் பீஸ். ரேட்டை பாருங்க, 900 ரூபாய் பீஸ், வெறும் 200 ரூபாய். எப்படி இப்படி கொடுக்குறாங்கன்னு தான் எனக்கும் தெரியல.
சான்ஸ்லெஸ்ங்க. ரொம்ப பயங்கரமான ஒரு வெரைட்டி எல்லாத்தையுமே ஜஸ்ட் 200 கொடுத்துட்டு இருக்காங்க. 200 ரூபாய்க்கு பாருங்க எப்படி பீஸ்னு வேற லெவல்ல இருக்கு. சூப்பர் சூப்பர். ஜஸ்ட் 200 தான். இதெல்லாம் குர்த்திஸ். அடுத்து நீங்க பாக்குறது இதுவும் XXL size வரைக்கும் கிடைக்குது. XXL size வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த ஹெவி ஃபேன்சி குர்த்திஸுமே உங்களுக்கு ஜஸ்ட் 200 ருபீஸ் மட்டும்தான். 200 ரூபாய்க்கு இந்த ஹெவி ஃபேன்சி குர்த்திஸ் எல்லாம் கிடைச்சிட்டு இருக்குது. இதை பாருங்க, வா வித் ஷாலோடங்க குர்த்திஸ் ஹெவி ஃபேன்சி 200 ரூபா தான், ஜஸ்ட் 200 தான். ஸோ இதெல்லாம் நம்ம வீடியோ காண்டி சொல்லல. எவ்வளோ ஸ்டாக் இருக்கு, எத்தனை நாளைக்கு இது இருக்கும்?
ஆடி ஆஃபர்.
ஆடி ஆஃபர் ஆடி வரைக்கும் மட்டும்தான். ஆடிக்கு முன்னாடியே முடிஞ்சிரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவ்வளோ ஹெவியா இருக்குது. வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே வந்து எடுத்துருவாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லா கடைக்காரங்களே எடுத்துருவாங்க. அதனால நீங்க டக்குன்னு எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்துட்டு ஆஃபர் இல்லை, வீடியோ வந்துட்டு நீங்க எப்படி போட்டீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. வீடியோ பாக்குறீங்கன்னா டக்குன்னு வந்து எடுத்துருங்க. ஏன்னா நம்மளே வந்து வீடியோ எடுத்து ஒரு நாள் ரெண்டு நாள் கழிச்சு தான் போடுவோம். அதுக்குள்ளேயுமே இப்ப நம்ம வீடியோ எடுத்துட்டு இருக்கும் போதே மக்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு அதை காமிங்கன்னு சொல்லி எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால அப்படியே அவங்களுக்கு வந்து பக்கத்துல இருக்கவங்களே ஃபுல்லா எடுத்து முடிச்சிருவாங்க. வேண்டவங்க டக்குன்னு எடுத்துக்கோங்க, அவ்வளவுதான். 200 ருபீஸுக்கு ஒரு ஹெவியான சூப்பரான ஐட்டம்ங்க. இதெல்லாம் 200க்கு சான்ஸ்லெஸ்ங்க. எவ்வளோ ஹெவின்னு பாருங்க. இந்த மாதிரிலாம் நம்ம தேடி தேடி விரும்பி எடுத்துட்டு இருப்போம். அவ்வளோ அருமையா இருக்கு, அழகா இருக்கு. ஜஸ்ட் 200ல ஒரு full cotton printed embroidery work with zari work இருக்கக்கூடிய குர்த்திஸ் 200 ரூபாய்க்கு. இதெல்லாம் எங்க போனாலும் மேனுஃபேக்சரர் கூட கொடுக்க முடியாது. உற்பத்தி செய்யறவங்களே கொடுக்க முடியாத ஒரு விஷயத்த வெறும் 200 ரூபாய்க்கு இவங்க கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 200க்கு இந்த சூப்பரான ஃபுல் காட்டன் குர்த்தி உங்களுக்கு கிடைச்சிட்டு 200க்கு. இங்க பாருங்க, 200க்கு இவ்வளவு ஹெவி குர்த்திஸ் ஃபுல் காட்டன்ல full set with pant with shawl with top மூணுமே 3 piece set heavy fancy. ஒரு 2000 ரூபாய் 1500 ரூபாய்க்கு விற்கக்கூடிய ஐட்டத்தை வெறும் 200 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம வாசவியில மட்டும்தான் கிடைக்கும். Madurai விளக்குத்தூண் கீழ வாசல் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இருக்கக்கூடிய வாசவி டெக்ஸ்டைல்ஸ்ல. ஐயோ என்னது இது அப்பா, இதுவும் 200ஆ? நம்பவே முடியல. Oh my god, heavy heavy fancy item just 200 rupees. முன்னாடியே வந்துட்டு தெரிஞ்சிருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நான் காலையில வெள்ளனே வந்துட்டு டக்குன்னு வீடியோ முடிச்சுட்டு உட்காந்து உட்காந்து எடுத்துட்டு இருந்திருப்பேன். நானே நிறைய பீஸ் எடுத்துருவேன் அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கு. ஃபுல் செட்டே வந்து உங்களுக்கு வெறும் 200 ரூபாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா நம்ப முடியாத விலை தான், இருந்தாலும் நம்பிதான் ஆகணும். சூப்பராக இருக்கு பாத்தீங்களா, ஃபேப்ரிக்கே வேற லெவல்ல இருக்கு. இது எல்லாமே உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்தோம் இல்லையா டிஸ்கவுண்ட், அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அதுல ஃபுல் குர்த்திஸ் அவைலபிள் இருக்குது, எக்கச்சக்கமான வெரைட்டிஸும் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ நீங்க எடுத்துக்கலாம். இது எல்லாமே இம்போர்ட்டட் ஹெவி குவாலிட்டி, உங்களுக்கு பொட்டிக் ஸ்டைலில் இருக்கக்கூடிய சூப்பரான கலெக்ஷன்ஸ். இது எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுக்குறாங்க. எல்லாமே ஆஃபர் தாங்க.
சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, வேற லெவலில் இருக்குது, அருமையாக இருக்கு. 200 ருபீஸ் மட்டும் தான். இந்த குர்த்திஸ்ல ஃபுல் குர்த்தி ஸ்டாக் அவைலபிலிட்டி இருக்கு. நிறைய வெரைட்டிஸும் இருக்கு, டிசைன்ஸும் இருக்கு. இது எல்லாமே ஆஃபர் பீஸ். ஸோ ரேட்ல இருந்து உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல கொடுப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹெவி இம்போர்ட்டட் குவாலிட்டி ஃபேப்ரிக் எல்லாம் இப்போ ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கக்கூடிய குர்த்தி கலெக்ஷன் சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் பாருங்க, வேற லெவல்ல இருக்கு. துணி எல்லாமே இம்போர்ட்டட் குவாலிட்டிங்க, எல்லாமே ஷோரூம் பீஸ். வாவ், செம்ம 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 அழகா இருக்குது, சூப்பராக இருக்கு பாருங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட்ல இப்போ 800 ரூபா அப்படின்னா ஒரு 400 ரூபா 500 ரூபா அந்த மாதிரி டிஸ்கவுண்ட் ப்ரைஸ்ல. இது மட்டும் இல்லாம லெகின்ஸும் ஆஃபர் இருக்கு, அது நான் காமிக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய A to Z varieties எல்லாமே இந்த சூப்பர் ஆஃபர்ல இருக்கு. பாத்தீங்களா, லெகின்ஸ் ஜாலியா காமிச்சிட்டு இருக்காங்கல்ல. இது எல்லாமே 100 ருபீஸ் தான். சைஸ் உங்களுக்கு XL and double XL இருக்குங்களா? Okay, XL and double L to double XL size 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
எல்லுலேருந்து double XL வரைக்கும்.
எக்ஸ்எல்ல இருந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டபுள் எக்ஸ்எல், அப்புறம் சின்ன சைஸ் எல் சைஸ்ல இருந்தே கிடைக்குதுங்களா? எல் டு டபுள் எக்ஸ்எல்?
ஆமாங்கக்கா.
ஓகே, L to double XL உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 100 ருபீஸில் கொடுத்துருக்காங்க. எல்லா கலர் சார்ட்ஸும் அவைலபிள் இருக்குது. ஸோ நீங்களும் நல்லா அழகாக வாங்கி போட்டுக்கலாம். இங்கே இருக்கக்கூடிய 200 ரூபா குர்த்திஸுக்கு நிறைய இதுக்கு லெகின்ஸ் 3 பீஸ் செட்டாகவே வந்துடுது. இல்லைனாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இது எடுத்துக்கலாம். இங்கே பாருங்க, ஹேங்கரில் இருக்கக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் தான். எல்லாமே 200 ரூபா தாங்க. ஹேங்கரில் இருக்கிறது பூரா 200 ரூபா தான். அப்போனா பார்த்துக்கோங்க. அது போக short tops, A to Z கேர்ள்ஸுக்கான items, nighties, inners, kurtis எல்லாமே இருக்குது இங்கே. 100 ரூபா லெகின்ஸும் உங்களுக்கு ஆஃபரில் இருக்குது. எல்லா வெரைட்டியும் இருக்குது. ஸோ இது வந்து ஆஃபர் வந்து கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான். இந்த 200 ரூபா ஆஃபர் அப்படின்றது ரேர் ஐட்டமு. கொஞ்ச நாளைக்கு தான், டக்குன்னு வந்து எடுத்துருங்க. ஏன்னா ஸ்டாக் கண்டிப்பாக காலி ஆயிரும். இந்த கஸ்டமரே நம்ம வீடியோ எடுக்கும்போது வந்தாங்க, பார்த்தீங்கன்னா அவங்களே 10 பீஸ் கிட்ட எடுத்துட்டாங்க. ஸோ அந்த மாதிரி அப்படி அப்படியே போயிடும். டக்குன்னு எடுத்துக்கோங்க இது மட்டும். மென்ஸுக்கான A to Z items எல்லாமே ஆஃபரில் போயிட்டு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபுல் ஷர்ட்ஸ் ஆஃபர் உங்களுக்கு வந்து சைஸ் 30, 32லேருந்து 44 சைஸ் வரைக்கும் கிடச்சிட்டு இருக்கு. ஜஸ்ட் 150 ருபீஸ், 150 ரூபா மட்டும்தான் இந்த ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. 150 ருபீஸ், 150 ரூபாய்க்கு எக்கச்சக்கமான plain printed, double pocket, single pocket, காட்டனில் உங்களுக்கு எல்லா வெரைட்டிஸ்லையும், லைக்ரால, பயோவாஸ் ஐட்டமில் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஷர்ட்ஸ் ஆஃபரில் கொடுத்துட்ருக்காங்க. செக்குடு, பொடி கட்டம், பெரிய கட்டம் எல்லாமே இருக்குங்க. இந்த ஆஃபர் ஷர்ட்டில் A to Z varieties இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கிளாத் எல்லாம் சில ஐட்டம்ஸ்லாம் பிராண்டட்ல மிக்ஸ் அண்ட் மேட்சாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து வேஷ்டி சட்டை செட்டு வேணும் அப்படின்னாலும் எடுத்துக்கலாம். ஒயிட் ஷர்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். மினிஸ்டர் ஒயிட்டு, ஸோ எல்லாமே இருக்குது. A to Z ஃபார்மல்லேருந்து கேஷுவல்லேருந்து மென்ஸுக்கு எல்லாமே கொடுத்துட்ருக்காங்க. அதுவுமே உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இது ஃபுல்லாக மென்ஸ் செக்ஷன். மென்ஸ் செக்ஷன்லேயே ஆஃபர் ஃபுல்லாக இருக்குது. வேண்டதை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து ட்ரௌசர்லேருந்து, ட்ரங்க்ஸ்லேருந்து, இன்னர்ஸ்லேருந்து A to Z எல்லாமே இருக்குங்க. நம்ம இப்போ வாசவி டெக்ஸ்டைல்ஸோட சாரீ செக்ஷனில் இருக்கோம். சாரீஸ் அப்படின்னாலே வாசவியில் நம்மளுக்கு ஞாபகம் வரக்கூடியது பட்டு ஐட்டம்ஸ் தான். பட்டு ஐட்டம்ஸ் எப்பவும் எக்ஸ்க்ளூசிவாக ட்ரெண்டிங்கான சூப்பரான ஆர்ட் சில்க் வெரைட்டிஸ்லேருந்து உங்களுக்கு ஹெவி பட்டுல வரைக்கும் எல்லாமே வச்சுருப்பாங்க.
இங்கே பாருங்க, சூப்பர் சூப்பரான ஹெவி ஃபேன்சி வெரைட்டிஸ் எல்லாமே ஹெவியான ஐட்டம்ஸ். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ஃபுல்லாகவே ஆஃபரில் இறக்கிட்டாங்க. அதுவும் இல்லாமல் அற்புதமான கலெக்ஷன் இருக்குது. எல்லாமே யூனிக் பீஸு, ரேர் பீஸு, பூரா விசிறிமடி போட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஆஃபர் இப்போ விட்டிங்கன்னா அடுத்து எப்பயுமே வராது. ஸோ மிஸ் பண்ணாமல் வாங்கிக்கோங்க. அடுத்தடுத்து ஃபங்க்ஷனுக்கு எடுக்கிறவங்க இப்போவே எடுத்து வச்சுக்கோங்க. கிஃப்ட் கொடுக்குறவங்களும் இப்போவே எடுத்து வச்சுக்கோங்க. ஹெவி ஃபேன்சி வெரைட்டிலேருந்து A to Z எல்லாமே இருக்குது. இதில் ஃபேன்சி பட்டு வெரைட்டிஸ்லாம் நிறைய சில்க் ஐட்டம்ஸ்லாம் நிறைய traditional trending items, soft silk items கூட இருக்குது. இதெல்லாம் வெறும் 600 ரூபாய் ரேஞ்சஸில் கிடச்சிட்டு இருக்குதுங்க. 600 ரூபாய், 700 ரூபாய், 800 ரூபாய் ரேஞ்சஸ்லாம் சூப்பர் சூப்பரான ஃபேன்சி வெரைட்டிஸ் எல்லாமே இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான heavy soft silk item. Soft silk ஐட்டம்லாம் உங்களுக்கு நல்ல கான்ட்ராஸ்டான பல்லுவோட ஃபுல்லாக டசல் ஒரு கூட சூப்பராக கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே பாதிக்கு பாதி விலை தான். எந்த ஆஃபர் பட்டு எடுத்தீங்கன்னாலும் 50% டிஸ்கவுண்ட். இதெல்லாம் பார்த்தீங்களா, செம்மையாக இருக்கா, சூப்பராக இருக்கா? ஸோ இது எல்லாமே நானே இதே பீஸ் ஒன்று வாங்கியிருக்கேன். எவ்வளோ தெரியுமா வாங்கினது? 1100 ரூபாய்க்கு வாங்கினது. இங்கே எவ்வளோன்னு பார்த்துடலாமா? எவ்வளோ இது?
450.
600, 450 ரூபா தானா? நான் கூட 600 ரூபா நினச்சேன். ஸோ டிஸ்கவுண்ட்டுக்கு டிஸ்கவுண்ட் தானே ஆல்ரெடி. வெறும் 450 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. இது 1000 ரூபா பீஸு. இதோட ரேட்டை நீங்கள் எங்கே வேணாலும் போய் செக் பண்ணிக்கோங்க. வெறும் 450 ரூபா, 450 ருபீஸுக்கு இந்த வேற லெவல் கலெக்ஷன் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ அதே மாதிரி இதுவும் செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க. இது எவ்வளோ ப்ரைஸு? அதே தானே, 450. 450 ரூபாய்க்கு இந்த சூப்பரான ஃபேன்சி ஹெவி சில்க் வெரைட்டி எல்லாமே கிடைக்குதுங்க. இதெல்லாம் எங்கேயுமே இந்த ரேட்டுக்கு வாங்க முடியாது. ஹோல்சேல் கடைக்கு போனாலும் வாங்க முடியாது. வியாபாரிகள் இருந்தீங்கன்னா மொத்தமாக எடுத்து வச்சுக்கோங்க. இது என்ன ரேட்டு?
450.
450, 450, 450, 450 தாங்க. வேற லெவல் போங்க. இந்த ஐட்டம்ஸ் மட்டும் இல்லாமல் ஹெவியான ஃபேன்சி வெரைட்டிஸ், காட்டன் வெரைட்டிஸ் உங்களுக்கு வந்து இக்கட்டு, போச்சம்பள்ளி, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா Pochampalli style heavy fancy varieties எல்லாமே இருக்குது. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லாம் நிறைய ஐட்டம்ஸ்லாம் டிஸ்கவுண்ட்லையும் கிடச்சிட்டு இருக்குது. ஸோ எந்த ஐட்டம் வேணாலும் வாங்கிக்கலாம். சுங்குடி காட்டன்லலாம் நிறைய ஃபேன்சி வெரைட்டிஸ் இறக்கியிருக்காங்க. இதெல்லாம் வந்து பட்டு ஸ்டைல் பார்டரு, உங்களுக்கு பாந்தினி பேட்டர்ன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குது, கலெக்ஷன்ஸ் இருக்குது. எல்லா சாரீஸே இல்லை. ஸோ அதனால ஒன்ஸ் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி நம்ம வாசவி டெக்ஸ்டைல்ஸை பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. இங்கே டேரக்ட் பர்ச்சேஸ் மட்டும் தாங்க, ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக வந்து வியாபாரியாக இருந்தாலும் இல்லை நேரில் வந்தாலும் டேரக்ட் பர்ச்சேஸ் தான் பண்ணணும். வரவங்க எல்லாருமே ஆஃபரை பார்த்துட்டு எல்லாரும் 10-15 பீஸ் தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அதனால ஸ்டாக் இருக்கிறவங்க மட்டும் தான் நம்ம வீடியோவில் காமிச்ச ஆஃபர். டக்குன்னு வந்துருங்க. ஆடி பூராவும் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வேகமாக வீடியோ பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா எடுத்துக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ஒரு சேல் பண்ணணும் தீபாவளிக்குன்னு நினச்சிங்கன்னா இப்போவே ஐட்டம்ஸை ஆஃபரில் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுட்டு சேல் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பர் ப்ராஃபிட் பார்க்கலாம். ஓகேவா மக்களே, பாய். இந்த மாதிரி சூப்பரான இன்னொரு ஒரு அருமையான வீடியோவில் நம்ம பார்க்கலாமா? பாய்.